வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதாவது 100 நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. 100 நாள் வேலை திட்ட ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் தற்போது நாள் ஒன்றுக்கு 294 ரூபாய் ஊதியமாக வழங்கப்பட்டு வரும் நிலையில் இனி நாள் ஒன்றிற்கு 319 ரூபாய் ஊதியமாக வழங்கப்படும் என மத்திய அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மாநில வாரியாக இந்த ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலும் இனி 319 ரூபாய் வழங்கப்படும். மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அரசாணையில் இது கடந்த பிப்ரவரி மாதமே வெளியிட்டதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி முதலே அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அரசாணை வெளியிட்டது. அந்த அறிவிப்பின்படி மாநில வாரியாக தற்போது ஊதிய விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. ஆந்திரா 300, அருணாச்சல் பிரதேஷ் 234, அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர், லடாக், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேஷ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 319 ரூபா ஒரு நாளைக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. அதிகபட்சமாக அந்தமான் நிக்கோபாருக்கு வந்து 347 ரூபா கொடுத்துருக்காங்க. கர்நாடகாவுக்கு 349 ரூபா, கேரளாவுக்கு 346 ரூபா, கோவாவுக்கு தான் அதிகமாக இருக்குது 356 ரூபா. எல்லாத்தையும் விட அதிகமாக ஹரியானா கொடுத்துருக்காங்க 374 ரூபா.